ஹலோ, நான் இன்றைக்கி சோளம் வச்சு aapam recipe தாங்க சொல்ல போகிறேன். வாரத்தில் 2 நாள் சிறுதானியம் எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. டயட் பண்ணுறவங்க, சுகர் பேஷண்ட்ஸ் எல்லாருமே கண்டிப்பாக எடுத்துக்கலாம். ஃபைபர் கண்டென்ட் அதிகமாக இருக்குது. சரிங்களா? வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வணக்கம்ங்க, நான் மஞ்சு. இதுக்கு பச்சரிசி 1 கப் எடுத்துக்கலாம். சோளம் 1 கப் எடுத்திருக்கேன். உளுந்து பருப்பு வந்து 1/4 கப் எடுத்துக்கலாம். வெந்தயம் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். நல்லா கழுவிட்டு இதை வந்து ஓவர் நைட் நீங்கள் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. சோளம் வந்து அப்போ தான் நல்லா ஊறி வரும். காலையில் நம்ம அரைக்கிறதுக்கு 1 மணி நேரம் முன்னாடி இந்த அவல் வந்து கழுவிட்டு, 1/4 கப் அவல் எடுத்திருக்கேன். நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஊற வைக்க வேண்டாம், சும்மா வச்சாவே அது நல்லா ஊறிடும். இப்போது இது எல்லாத்தையுமே வந்து ஒன்றா போட்டு நான் கிரைண்டரில் அரைச்சிக்கிறேங்க. அவலும் கூடவே போட்டுடலாம். நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்த மாவை ஒரு பாத்திரத்தில் போட்டு கல்லுப்பு போட்டு கை வச்சு நல்லா கலக்கி இந்த அளவுக்கு தண்ணி விட்டு ஆட்டி எடுத்துக்கோங்க. இது வந்து 5 மணி நேரம் புளிச்சாவே போதுங்க. சிறுதானிய ரெசிபி எந்த தோசையோ இல்லை இட்லியோ எது செஞ்சீங்கனாலும் சீக்கிரமாக புளிச்சிரும். அதனால் அளவளவாக செஞ்சுக்கிறது தான் நம்மளுக்கு சேஃபு. இப்போ aapam ஊற்றிடலாம். ஊற்றி இது மாதிரி ஒரு தட்டு போட்டு மூடி எடுத்திங்கன்னா சூப்பரான aapam ரெடி. நல்ல செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. ஹெல்த்தியும் கூட. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ சாப்பிட்டு பார்த்துடலாமா? ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. நல்லா இந்த கார சட்னி தொட்டு சாப்பிடும்போது செம்மையாக இருக்கும். சாப்பிட்டு பார்த்துடலாம். சூப்பராக இருக்கே. இனி எதுக்கு வெயிட்டிங்? சட்டு புட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆப்பத்தை சாப்பிடுங்க. Thank you.